ஓகே சார் இப்போ பாத்தீங்கன்னா மழைக்காலம் தொடங்கிடுச்சு நான் தினமும் இப்போ அடிக்கிறது தெரியாமலேயே திடீர்னு பார்த்தா மழை வருது அதுவும் நிறைய மழை வருது இப்ப அரசு வந்து மழைக்கால நடவடிக்கைகள்லாம் என்னென்ன எடுத்திருக்காங்க நீங்க இதுக்கு முன்னாடியே நிறைய பதிவுல வந்து மழைக்கு வந்து முன்னாடியே முன்னெச்சரிக்கை எடுக்கணும் மழை நீர் வடிகால அதை பத்தி எல்லாம் நிறைய பேசி இருக்கீங்க இப்ப அந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா இல்லையா சார் நான் அதை பத்தி நீங்க சொல்லுங்க வணக்கம் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் அதாவது வந்து தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுத்து நான் இருக்காங்க சொல்ல வரல அதாவது மழைக்கால காலங்களில் பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணீர் தேங்காமல் இருப்பதுக்கு அதற்கு தான் வந்து என்ன இந்த மழை நீர் வடிகால் திட்டம் சொல்லிட்டு அது கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக ஆயிடுச்சு ஆனால் ஒண்ணு வந்து முழுமையா வந்து முடியல எல்லாருமே வந்து முடிஞ்சிருச்சுன்னா முழுமையா முடியல இதை வந்து ஆய்வு செய்தாலே போதும் முதலமைச்சரோ அமைச்சர்கள் ஆய்வு செய்தாலே வந்து ஏன்னா முதலமைச்சர் வந்து இதை ஆய்வு செய்ய முடியாது அமைச்சர்களை அதிகாரிகள் வந்து சரியான முறையில் ஆய்வு செய்து முதலமைச்சருக்கு சரியான தகவல் சொல்ல சொல்லணும் ஏன்னா அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை போய் பேசுவாங்க எப்படின்னா ஒரு பத்து சதவீதம் முடிஞ்சாலே நூறு சதவீதம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி பொய் பேசுவாங்க அதிகாரிகள் வந்து பேசுவாங்க ஆனால் முதலமைச்சர் பார்வைக்கு இது போன்ற விஷயங்கள் அவர் வந்து வந்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கக்கூடியவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன்னா எல்லா விஷயத்திலும் சரி அவர் வந்து எல்லா விஷயத்திலும் முன்னின்று நடவடிக்கை எடுக்கக்கூடியவர் அப்படி நீங்க பார்க்கும் பட்சத்துல பாத்தீங்கன்னா இந்த மழை நீர் வடிகால் திட்டம் வந்து இன்னும் வந்து சரியாக முழுமையாக முடியவில்லை என்பதுதான் உண்மை அதாவது இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல செய்ய வேண்டிய வேலையை வந்து மழை பிறகு பிறகுதான் செய்வாங்க இது வந்து மழை நீர் வடிகால் திட்டம் அவங்க அந்த வந்து அது எந்த அடிப்படையில பண்றாங்கன்னே தெரியாது மழை பெய்யும் போதுதான் பள்ளத்தை நோண்டுவாங்க மழை பெய்யும் போது மழை பெஞ்சுன்னா உடனே என்ன ஆகும் அந்த நோன்ற இடம் எல்லாமே முடிக்கிறோம் அப்புறம் எப்படி நீங்க பணியை செய்ய முடியும் நான் வந்து தொடர்ந்து இந்த பதிவை நான் சொல்லினே இருக்கிறேன் நீங்க செய்ய வேண்டிய வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஜனவரி மாசத்துல இருந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து வெயில் காலம் நல்ல வெயில் காலம் அந்த டைம்ல நீங்க இது வந்து எப்பவே ஆனா இந்த பணியை வந்து இவங்க மழை பெய்ய சமயத்துலதான் வந்து மழைநீர் வடிகால் திட்டத்தை வந்து உடனடியாக வந்து செயல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி இந்த கான்ட்ராக்டாரங்க இது வந்து முழுக்க முழுக்க கான்ட்ராக்டாரனுடைய தவறு அந்த கான்ட்ராக்டாரங்களை வந்து எப்படின்னா வந்து அமைச்சர்கள் தான் வந்து அமைச்சர்களும் அதிகாரிகளும் வந்து அவர்கள் எந்த அளவுக்கு பணி செய்கிறார்கள் அவருடைய பணிகள் சிறப்பாக செய்கிறார்களா இல்ல எந்த இடத்துல தடையா இருக்கிறது அதற்கெல்லாம் காரணத்தை கண்டுபிடித்து முதலமைச்சர்கிட்ட சொன்னாலும் மட்டும் தான் இந்த விஷயத்தெல்லாம் இப்போ ஏன்னா முதலமைச்சர்கிட்ட முன்னாள் சொல்லுவாங்கன்னா எல்லாம் முடிஞ்சு முடியும் முடிச்சு முடிச்சுட்டு சொல்லும் போது முதலமைச்சர் என்ன நினைப்பாங்க ஓ தமிழ்நாட்டுல வந்து இந்த மழை வட்டிங்க தான் மழை நீர் வடிகால் தான் முடிஞ்சு அப்படின்ற ஒரு பார்வைதான் முதலமைச்சருக்கு தெரிய வரும் ஏன்னா ஊடகங்கள்ல நிறைய விஷயங்கள் சொல்லிதான் இருப்பாங்க இது வந்து எதுவுமே நடக்கல அப்படியே அங்கங்க பாதி பாதி நிக்குது இது எப்படின்னா மழை நீர் வடிகால் திட்டம் வந்து அந்த நீர் வடிகால் திட்டம் போடுறோம் கட்டணம் பார்த்தீங்கன்னா அந்த நீர் வந்து எங்கன்னா ஒவ்வொரு காவலை போய் சென்றடையணும் அந்த காவலை சென்றடைக்கு போயிருக்கா சேர்ந்துருக்கா அந்த காவலந்து போகக்கூடிய தண்ணீர் தான் வந்து கடல போய் கலக்கும் சோ இந்த மாதிரி பணிகள் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல நடந்திருக்கு தவிர நிறைய பகுதி இந்த வட சென்னை எல்லாம் பாத்தீங்கன்னா சென்னை திருவள்ளூர் மாவட்டம் அப்படியேதான் இருக்கும் அந்த மாதவரம் அப்படியே அப்படியேதான் இருக்கு அந்த விட்டு விட்டு கிடக்குது எந்த பிரச்சனும் இல்லை மழை பெஞ்சா திருப்பி அந்த விட்டு அப்படியே நிற்கும் தண்ணி அப்படியேதான் தான் நிறைய அந்த தண்ணி அப்படியே போயிட்டு இந்த ஆறுகள் அந்த மாதிரி போதுல வந்து கனெக்ட் பண்ணுவாங்க அது கனெக்ட் பண்ணாதான் அது நேரம் போயிட்டு பீச்சுல போயிட்டு சேரும் கடல்ல போய் கலக்கும் அது சோ இந்த பணிகள்லாம் வந்து விரைந்து தமிழக அரசு பார்க்க வேண்டும் அதே போல பாத்தீங்கன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த மின்சாரத்துறை இந்த இந்த மாதிரி சமயத்துலதான் வந்து நிறைய மழை காலங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஷாக் அடிச்சு இறக்குவாங்க தொடர்ந்து நம்ம பாத்தீங்கன்னா மழை மழைக்காலங்கள் பார்த்தா மழை பெய்ஞ்சுன்னா இதை படிக்கிற பசங்க சரி நிறைய பேர் வந்து நிறைய மிதிச்சு அந்த தண்ணியில கரண்ட் பாஸ் ஆகி தொடர்ச்சியாக நம்ம பதிவுல இருக்கிறோம் நிறைய உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது ஆகையால் வந்து மின்சாரத்துறை மெயினா அந்த பாத்தீங்கன்னா கம்பிங் பழுதடைந்து போய் இருக்கிறது அதாவது ஓவர் எட்ல போகக்கூடிய சில இடத்துல பாத்தீங்கன்னா கிரௌண்ட்ல போகும் இடம் மெட்ராஸ் திருவள்ளூர் மாவட்டம் எல்லா இடத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஓவர் எட்ல போகக்கூடிய ஒயர் அந்த ஒயர் கம்பிகளா வந்து சரியாக இருக்கிறதா அப்படின்னு பாக்கணும் செக் பண்ணும் பழைய கம்பிகளெல்லாம் எடுத்துட்டு ஏன்னா மழை பெய்யுனா என்ன காத்தடிக்கும் பொழுது அந்த கம்பிகள் தானாகவே தானாக விடும் அதாவது ரொம்ப மட்டமான கம்பியில தானாக அறுந்து விழுறோம் சில கம்பிகள் நல்லா இருந்தா கூட கிளைகள் இந்த மரக்கிளைகள் வந்து மேலப்படும் ஒவ்வொரு என்னன்னா பட்டுன்னு அறந்துடும் அந்த ஒயர் அறந்துரும் அப்போ அது கீழே போது திடீர்னு வாங்கி சொல்லக்கூடியவர்கள் ஹைட்ல சில பேருக்கு தெரியாது அந்த பக்கத்துல கிராஸ் ஆகும்னா நிறைய பேர் உயிர் சேதம் ஏற்படும் இது போன்ற விஷயங்களை வந்து மின்சாரத்துறை வந்து கவனத்தில் கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ளணும் அந்த டைம்ல பண்ணக்கூடாது இப்பவே வந்து மழை பெய்யறதுக்கு முன்னாடியே என்ன நம்ம அந்த செக் பண்ணிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வந்து தான் சொல்லணும் சொல்லிட்டு அவங்க அதை செக் பண்ணுங்க சரியா இல்ல சரியாது மாத்தணும் அதே போல உயர்ன மரக்கிளைகள் படுதா அந்த மரத்தை எல்லாம் வெட்டுங்க அப்படின்ற ஒரு கட்டளை தான் நம்முடைய உயிர் சேதங்கள் நம்ம வந்து தவிர்க்க முடியும் இல்லனா வந்து தொடர்ச்சியாக வந்து உயிர் சேதங்கள் கொண்டே கொண்டேதான் இருக்கிறது நல்லா அதுக்கப்புறம் மழை பெஞ்சதுக்கு அப்புறம் மரம் எழுந்துச்சுன்னா அப்பதான் போவாங்க இத வந்து முன்னாடி நடவடிக்கை எடுத்து எல்லாத்தையும் அப்பாவி மக்கள் தான் உயிர்படி ஆவார்கள் ஓகே சார் இப்போ பாத்தீங்கன்னா அந்த மழை காலத்தை பத்தி இப்ப நம்ம பேசிட்டோம் மழை நீர் வடிகால் திட்டத்தை பத்தி எல்லாம் சொல்லிட்டீங்க இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சாலைகள் இந்த மழை காலத்துல பாத்தீங்கன்னா இப்ப இதுக்கு முன்னாடி இவங்க வந்து வேலை செய்யறாங்க அப்படியே பாத்துட்டுன்னா ஒரு பள்ளம் தொட்டிட்டு அப்படியே விட்டு போயிடுவாங்க அதுக்கப்புறம் அது வந்து அப்படியே வாகன ஓட்டிகள் வந்து ரொம்ப சிரமத்துக்கு உள்ளவாங்க இப்ப இந்த மழை காலத்துல அது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து இப்ப இதுக்கப்புறம் அந்த மழை டைம்ல எல்லாம் வந்து கண்டிப்பா வரும் சோ அதுக்கு இதை பத்தி வந்து நிறைய பதிவு நான் சொல்லி இருக்கிறேன் அதாவது சாலைகள் எங்கேயுமே வந்து சரியில்லை சாலைகள் பாத்தீங்கன்னா குண்டும் குடியமாக இருக்கிறது ஆங்காங்கே அதாவது சென்னை மெட்ரோ வாட்டர் பாலம் ஓடுவாங்க அதோட விட்டுட்டு போயிடுவாங்க இது வந்து பைபாஸ் மாதிரி கொண்டு கடந்த ஆண்டே வந்து பைபாஸ் வந்து இது மாதிரி பண்ணி நாங்க சொல்லிட்டு நான் பதிவு போட்டேன் உடனடியாக நடவடிக்கை எடுத்தாங்க அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்து இதே போல நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இந்த பள்ளம் நோண்டிட்டு அப்படியே வந்து அந்த மண்ணை மூடிட்டு அப்படியே போயிடும் அந்த பள்ளங்கள் அப்படியே இருக்கும் இப்ப மழை பெஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா அந்த மண்ணு வந்து உள்ள எழுத்துக்கும் அப்ப அந்த இடம் பள்ளம் ஆயிடும் காரா இருக்கட்டும் கார் கூட மோஸ்ட்லி விட வாகனம் கட்சிக்கும் ஆனா பைக் அப்படி போற வந்து இந்த பள்ளத்துல அப்படியே இறங்கினா அப்படியே கீழே விடுவாங்க குடும்பத்தோட நிறைய பேர் கீழே விழுந்து அடிப்படுகிறார்கள் ஆகையால் வந்து இந்த சாலைகளை சரி செய்ய வேண்டும் இந்த சாலைகளை கவனிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ச்சியாக வந்து நான் வந்து அந்த சமூக அக்கறை இருக்கணும் சமூக சிந்தனை இருக்கணும் ஏனோ தானோ நமக்கு பணம் வருது எப்படியோ போறாங்க மக்கள் அப்படின்றது நினைக்க கூடாது சாலைகள் கூட தரமான சாலைகளா இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா தர சாலைகள் போடுறாங்க போடாது வேற விஷயம் ஏன்னா அவருக்கு கூட வந்த உடனே இருக்கிறையாட்சியம் அந்த பள்ளத்தை ஏதோ ஒரு இதுல மூடி வச்சா உயிர் சேதங்களை தடு தடுக்கலாம் நாம நாம பேசுறதே இப்ப பாத்தீங்கன்னா இந்த உயிர் சேதங்களை எப்படி தடுப்பது விபத்துல இருந்து மக்களை எப்படி காப்பாற்றுவது இதை பற்றி தான் வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கிறோம் நான் தொடர்ச்சியாக பதிவு கொண்டே இருக்கிறேன் எங்குமே சாலைகள் சரியில்லை அதாவது யாராவது முதலமைச்சர் வராங்க துணை முதலமைச்சர் வராங்க பள்ளத்தை எப்படிதான் மூடுவாங்க மூடிவாங்க ஆனா அதே பள்ளம் யாருமே வரல முதலமைச்சர் சொன்னா அந்த கணக்கு அப்படியேதான் கடக்கும் யாரும் அந்த பகுதி சட்டப்பணிக்கிறதே இல்ல நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன் இதற்கெல்லாம் வந்து போக்குவரத்து காவல்துறைன்னா ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அந்த போக்குவரத்து துறை தான் வராங்க அவங்கதான் உதவி பண்றாங்க அப்ப இந்த போக்குவரத்து துறை என்ன பண்ணணும்னா மேலதிகார சொல்லணும் சொல்லி இந்த ரோடு இருக்கு இந்த ரோடு சரி செய்யுங்க இதனால் விபத்துகள் ஏற்படுது ஏன்னா எல்லாருமே வந்து அந்த ஏன்னா போக்குவரத்து துறை தான் நம்ம வந்து லாஸ்ட் பேஸ் கொடுக்கணும் ஏன்னா அந்த சாலைகளை பொறுத்த வரையும் அப்போ அந்த சமூக அக்குறையோடு அந்த போக்குவரத்து காவல்துறை நடந்து கொண்டாங்கன்னா போக்குவரத்து துறை நடந்து கொண்டு நன்றாக இருக்கும் நான் தொடர்ச்சியாக தான் சொல்கிறேன் ஏன்னா ஒரு அந்த ஒரு ரோட்ல போறாங்கன்னா ஒரு பத்து முறை ஆச்சு போயிட்டு வருவாங்க அப்போ அந்த இடத்துல பள்ளம் இருக்கு உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரி பள்ளத்தை மூடுங்க இதனால விபத்துக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லணும் எல்லாருக்குமே அந்த சமூக சிந்தனை சமூக அக்குறை வந்தாதான் நாம வந்து மக்கள் நல்லா வாட முடியும் அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாருமே வந்து அரசியல் அப்படியே பேசி பேசி பேசிட்டு அப்படி போயிட்டாங்க தவிர யாருக்குமே இந்த சமூக அக்கறை இருக்க மாட்டேங்குது சமூக அக்கறை வரணும் எல்லாருக்குமே சமூக அக்கறை ஒவ்வொரு மனுஷனுக்கும் சமூக அக்கறை வந்தாதான் இந்த நாடு நல்லா நன்றாக இருக்கும் இந்த நாட்டில் வாழக்கூடிய நன்றாக இருப்பார்கள் ஏனோ தானோ யார் செத்தா நமக்கு என்ன அப்படின்னு இருக்கக்கூடாது யாராக இருந்தாலும் சரி ஒருத்தர் ரோட்ல அடிபடுறாங்களா அதை நம்மளுடைய தங்கையாக இருக்கலாம் சகோதராக இருக்கலாம் மன்னனாக இருக்கலாம் யாராக இருக்கலாம் அந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து பார்க்கணும் சமூக சமூக வலியுறுத்தி மக்களை ஓகே சார் இவ்வளவு அழகா வந்து இப்ப நான் கேட்ட கேள்விகளுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை நீங்க குடுத்திருக்கிறீங்க கண்டிப்பா இது வந்து முதலமைச்சர் சென்று அடையும் ஒரு நம்பிக்கையில உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஷ்ணு நன்றி வணக்கம் நன்றி நன்றி நன்றி